ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திருமறைக்காடு வேதாரண்யம் நூற்றி ஐம்பத்தேழு இரண்டு. திருச்சிற்றம்பலம். சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ் மறைக்காட்டுறை மைந்தா இது நன்கிறை வைத்தருள் செய்க எனக்குள் கத வந்திரு காப்பு கொள்ளுதம் கருத்தாலே. நான்மறைகள் வழங்குகின்ற குவளைகள் சூழ்ந்த திருமறைக்காட்டில் எழுந்தருளும் புனிதனே, திருக்கதவை காப்பிட்டு அருள் புரிக. சங்கம் தரளம் அவை கரைக்கெற்றும் வங்கக்கடல் சூழ் மறைக்காட்டுறை மைந்தா மங்கை உமை பாகமுமாம் கவிதன் கொல் கங்கை சடையு மேலுடை தகர்த்தே. சங்கும் முத்தும் தங்கும் வட வங்கக்கடல் சூழ்ந்த மறைக்காட்டு ஈசனே, உமையொரு பாகனே, கங்கையை சடையில் கொண்டு இருப்பதன் காரணம் என்னவோ? குரவம் குறுக்கத் திகழ் புன்னைகள் நாழல் மருவும் பொழில் சூழ் மறைக்காட்டுறை மைந்தா சிரமமும் மலரும் திகழும் செஞ்சடை தன்மேல் அரவம் மதியோடிவை வித்தழகே. பலாமரம் புன்னை கொன்றை சூழ்ந்த மறைக்காட்டு பிரானே, தலைமானை கொண்ட செஞ்சடை மீது பாம்பும் சந்திரனும் இருக்கும் அழகுதான் என்ன? படர் செம்பவழம் தொடு பன்மலர் முத்தம் மடலம் பொழில் சூழ் மறைக்காட்டுறை மைந்தா உடலம் முழுமை பங்கமதமாகி மென்கொல் கடல் நஞ்சா முத அதன் உண்ட கருத்தே. செம்பவழம் முத்துக்களம் கொண்டு விளங்கும் சோலைகள் சூழ்ந்த மறைக்காட்டில் உறையும் ஈசனே, உமையொரு பாகம் கொண்டு பாற்கடலில் தோன்றிய நஞ்சை அமுதமாக உண்டதன் காரணம் என்ன? வானோர் மறையுமாம் தவத்தோர் வழிபட்ட தேனார் பொழில் சூழ் மறைக்காட்டுறை செல்வா ஏனோர் தொழுதேத்த இருந்த நீ என் கொல் காணார் கடுவேனுடவான கருத்தே. தேவர்களும் மறைகளும் முனிவர்களும் வழிபட்ட மறைக்காட்டில் செல்வனே, அன்பர்கள் போற்றி வணங்கி கொண்டிருப்ப போது நீ வேடனாக விளங்க காரணம் என்ன? பல காலங்களவே தங்கள் பாதம் போற்றி மலரால் வழிபாடு செய் மாமறை காடா உலகம் முழுமையும் கடைத்தோறும் உண்ணனென கொல் தலை சேர் பலி கொண்டதில் உண்டது தானே. வேதங்கள் திருவடியில் மனம் விட்டு வழிபடும் மறைக்காட்டு இறைவனே, தாருகாவனத்து முனிவர்களின் வீடுகளில் யாசகம் கேட்டது எதனால்? வேலவாய் தலையலை மிளர் வெய்தும் சேலார் திருமா காட்டுறை செல்வா மாலோடுயன் இந்திரன் அஞ்சுமுகன் என்கொல் காலார் சிலை காமனை காய்ந்தகர்த்தே. கடல் சூழ்ந்து மீன்வளம் பெருகும் மறைக்காட்டில் விளங்கும் செல்வப் பெருமகனே, திருமாலும் நான்முகனும் இந்திரனும் அஞ்சும்படி யமனைப் போல் உயிரை வாட்டுகின்ற அம்பை எய்தி ஆ மன்மதனை சாம்பலாக்கியது எதனால்?
கலங்கொள் கடலோர் தம் உலவாங் கரைமேல் வலங்கொள்பவர் வாழ் திசைக்கு maraikadu ஆ இலங்கை யுடையான் அடற்பட்டிற எய்த அலங்கல் விரல் ஊன்றி அருள் செய்தவாறே. மறைக்காட்டில் விளங்கும் பிரானே, இராவணன் கைலை மலையை எடுக்க முயன்ற போது அவன் திருவடியில் உள்ள விரல் ஒன்றினால் ஊன்றி அடக்கிய உன் மாண்புதான் என்ன? கோலோ என்று பல்கோட்டுயர்திரு புறப்போற்றும் தேனம் பொழில்சூழ் மறைக்காட்டுறை செல்வா ஏனம் கழுகா ஆன வரலை முன் என்கொல் வானம் தலை மண்டியும் கண்டிலா வாறே. பல கோடி ருத்திரர்கள் வணங்கும் சோலைகள் சூழ்ந்த மறைக்காட்டு செல்வ சீமானே, திருமாலும் நான்முகனும் காண முடியாதபடி நின்ற தன்மைதான் என்ன? வேதம் பலவும் வியந்தடி போற்ற ஓதும் மூலமும் மறைக்காட்டுள இறைவா. ஏதில் சமண் சாக்கியர் வாக்கு என்கொல் ஆதரோடு தான் மலர் தூற்றியவாறே. மறைகளும் வேள்விகளும் போக்க கடலலைகள் பாடும் மறைக்காட்டில் இறைவனை அயலார்களான சமணரும் பௌத்தரும் பழி சொல்வது எதனால்? காழி நகரான் கலைஞான சம்பந்தன் வாழும் மறைக்காட்டனை வாய்த்தறிவித்த ஏயினிசை மாவிலை இறைந்திவை வல்லார் வாழியுலகோர் தொழுவான் அடைவாரே. ஞான சம்பந்தர் உயிர்களை வாழ வைக்கும் மறைக்காட்டு தலைவனை பாடி கதவை திறக்க பெற பாடிய இத்திருப்பதிகத்தை ஓதுபவர்கள் நன்கு வாழ்வார்கள், புகழ் பெறுவார்கள், வறுமை நீங்கும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.